கல்வாரி சிகரமதில்.
இன்றைக்கு இந்த தவக்காலத்தில் முதல் வெள்ளிக்கிழமையில் இருக்கிறோம். எல்லா பங்குகளிலும் அல்லது தனிப்பட்ட முறையிலும் இன்று சிலுவை பாதையெல்லாம் நாம் கொண்டாடுவது வழக்கம். இந்த ஒரு அருமையான பக்தி முயற்சி நன்றாக நடக்க வேண்டும் என்று நாம் ஆசித்து அதிலிருந்து பயன்பெற முயற்சி செய்வோம். இன்றைய நற்செய்தி மிகவும் குறுகியது. யோவானுடைய சீடர்கள் இயேசுவிடம் வந்து, நாங்கள்லாம் நோன்பு இருக்கிறோம், உங்கள் சீடர்கள் ஏன் நோன்பு இருப்பதில்லை என்று கேள்வி கேட்கிறார்கள். அதற்கு பதில் இயேசு என்ன சொல்லுகிறார் என்றால், மணமகன் இருக்கும் வரை அவனோடு இருப்பவர்கள் திருமணம் நடந்து கொண்டிருக்கும் வரை நோன்பு இருந்தாக்கா அதுக்கு ஏதாவது அர்த்தம் உண்டா? அவர்களிடமிருந்து அவர் எடுத்துக்கொள்ளும் நாள் ஒன்று வரும், அப்பொழுது அவர்கள் நோன்பு இருப்பார்கள் என்று இயேசு சொல்கிறார். இதிலிருந்து நான் எனக்கு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்ற கருத்து இதுதான். முதலில், நோன்பு என்பதற்கு தனிப்பட்ட ஒரு அர்த்தம் கிடையாது. அதுக்கு ஒரு மரியாதை கிடையாது. நான் சாப்பிடாம இருந்தால் அதனால் யாருக்கு நன்மை? உலகத்தில் ஒரு பாதி உலகம் சாப்பிடாம தான் இருக்குது, பட்டினியால் இருக்குது. இன்னொரு பாதி உலகம் ஐரோப்பாவுக்கெல்லாம் போனோம்னா இன்னொரு அவர்களும் பட்டினியாக இருக்கிறார்கள். ஏன் அவர் பட்டினியாக இருக்கிறார்கள் என்றால், அவங்க வெயிட்டை குறைக்கிறதுக்காக பட்டினியாக இருக்கிறாங்க. ஆப்பிரிக்கா, இந்தியா போல நாட்கள் பல கோடி மக்கள் உணவு இல்லாமல் பட்டினியாக இருக்கிறார்கள். வளர்ந்த நாடுகளில் எடையை குறைக்க வேண்டும், டயட்டிங் செய்ய வேண்டும் என்பதற்கே பட்டினியாக இருக்கிறார்கள். அதனால் இந்த சும்மா பட்டினியாக இருக்கிறதுக்கு மட்டும் ஒரு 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 பொருள் கிடையாது. இது எதிலிருந்து வருகின்றதென்றால், இறைவனோடு எனக்கு இருக்கும் உறவிலிருந்து வருகிறது. இப்பொழுது யோவானுடைய சீடர்கள் நோன்பு இருந்தார்கள். ஏன்? மெஸ்ஸியா இன்னும் வர வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த காலத்தில் அவர்கள் இருக்கிறார்கள். அதனால் அவர்கள் நோன்பு இருக்கிறார்கள், மெஸ்ஸியா வர வேண்டும், நம்மை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக. இயேசுனுடைய சீடர்கள் நோன்பு இருக்க தேவையில்லை. ஏனென்றால் அவர்கள் மெஸ்ஸியா ஏற்கனவே வந்துவிட்டார் என்பதை உணர்ந்து இருக்கிறார்கள். அதாவது யோவானுடைய சீடர்கள் they feel God's absence, அதாவது மெஸ்ஸியாஸ் ஆப்சன்ஸ், மெஸ்ஸியா இல்லாமையே அவர்கள் உணர்வதால் அவர்களுக்கு நோன்பு இருப்பதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. இயேசுனுடைய சீடர்கள் மெஸ்ஸியா எங்களோடு தான் இருக்கிறார் என்ற அந்த மகிழ்ச்சியில் இருப்பதனால நோன்பு இருப்பதற்கு அவர்கள் காரணம் இல்லாமல் போய்விடுகிறது. ஆகினால் இதுதான் அதனுடைய உள்ளர்த்தம். நாங்கள் இருந்தாக்கா நீங்கள் ஏன் இருக்கக்கூடாது, இது மாதிரி கேள்வி கேட்கிறதே தவறு என்று நான் நினைப்பேன். ஏனென்றால் நாங்கள்லாம் நல்ல கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம், இதெல்லாம் செய்கிறோம், கோயிலுக்கு போகிறோம் வர்றோம், இதெல்லாம் செய்கிறோம், நோன்பு இருக்கிறோம், நீங்கள்லாம் ஒன்றும் செய்கிறது இல்லையா, நீங்கள் எப்படி நல்லா கிறிஸ்தவங்க அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்குது. அந்த ஒரு ஆட்டிடியூடே சரியில்லை என்பது என்னுடைய முதல் கருத்து. இரண்டாவதாக, இதில் இன்னொரு மிகப்பெரிய உண்மையை மறைந்திருக்கிறது இந்த நற்செய்தி வாசகத்தில். இயேசு தன்னையே ஒரு மணமகன் என்று சொல்லிக் கொள்கிறார்.
இதற்கு பொருள் என்னவென்றால், இயேசு தன்னை ஏதோ ஒரு வகையில் இறைவனோடு ஒப்பிட்டுக் கொள்கிறார் என்று பொருள். நற்செய்தியில் அந்த முதல் 3 இருக்கிற நற்செய்திகளில் இயேசு தன்னுடைய இறைமையை பற்றி அதிகமாக பேசுவது இல்லை என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் அது உண்மை இல்லை. இன்டைரக்டாக இயேசு தான் இறைவனுடைய மகன், இறைமை உள்ளவன், நான் கடவுள் என்பதை இன்டைரக்டாக பல இடங்களில் சொல்கிறார். அதில் இதுவும் ஒன்று. மணமகன் என்பது இறைவனை குறிக்கும். இறைவன் யாவேதான் மணமகன், இஸ்ராயல் மக்கள் தான் அவருடைய மகள் அப்படின்னு சொல்லும்பொழுது நான் மணமகன் என்று இயேசு சொல்லும்பொழுது தன்னையே இறைவனோடு அவர் ஒப்பிட்டுக் கொள்கிறார். இறை அரசை அவர் ஒரு திருமணமாக பல இடங்களில் விவரித்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். இறை அரசு என்பது துக்கமான ஒரு விஷயம் கிடையாது. அங்கு நாம் மகிழ்ச்சியாகத்தான் இருக்க போகின்றோம். இறை அரசிற்கு உதாரணமாக இயேசு பலமுறை விருந்து, பெரிய ஒரு அரசன் விருந்து கொடுத்தான், தன்னுடைய மகனுடைய திருமணத்திற்கு அழைத்தான் என்றெல்லாம் சொல்கிறார் இல்லையா? ஆகினால் இயேசு இறைவன் நமக்கு தயார் செய்து கொண்டிருப்பது ஒரு பெரிய விருந்து. ஆகினால அந்த விருந்தில் நாம் இருக்கும் பொழுது நோன்பு இருப்பதில் எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. இந்த விருந்தில் நாம் இல்லாத பொழுது, நாம் இறைவனை விட்டு தூரத்தில் இருக்கும் பொழுது, இறைவனுடைய இருப்பு நமக்கு தெரியாத பொழுது நாம் நோன்பு இருப்பது நமக்கு தேவையான ஒன்றாக மாறுகிறது. நோன்பு இருப்பதும் இல்லாமல் இருப்பதும் முக்கியமல்ல. நாம் எந்த அளவுக்கு இறைவனை நோக்கி வருகின்றோம், எப்படி நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கின்றோம் என்பதுதான் இந்த நற்செய்தியிலும் ஒரு மையமான கருத்து. God bless you.